ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு ஆதரவாக ஆளும் கட்சியில் ஒரு கூட்டணியை பார்த்தீங்கன்னா ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. என்ன விஷயம், இது பற்றி ஒரு சில முக்கியமான அப்டேட்லாம் பார்க்கலாம். ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் செயல்படுத்தணுன்ட்டு பல வருஷமாக கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் போராடி வராங்க. ஏடிஎம்கே பீரியட்லேயும் ஆகட்டும், டிஎம்கே பீரியட்லேயும் ஆகட்டும், ரெண்டு பீரியட்லேயும் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் பல வாட்டி போராடி வீதிக்கு வந்து போராடி இருக்காங்க. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு கட்சியும் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய கோரிக்கையை வந்து பரிசீலனையே பண்ணல. இப்போ டிஎம்கே கூட பார்த்தீங்கன்னா ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் நாம் செயல்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் அதுக்கான ஸ்டெப் எதுவுமே எடுக்கலை. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா கண் துடைப்புக்காக ஒரு குழு ஃபார்ம் பண்ணியிருக்கோம். சென்ட்ரல் கவர்மெண்ட் இன்ட்ரடியூஸ் பண்ண அந்த பென்ஷன் ஸ்கீம், என்பிஎஸ், ஓபிஎஸ், அதுக்கப்புறம் யூபிஎஸ்ஸு, ஸோ இதெல்லாம் ரிவ்யூ பண்ணி ஆய்வு பண்ணி அறிக்கை தாக்கல் பண்ண சொல்லி ஒரு குழு ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இந்த குழு நவம்பர் மாதத்துக்குள்ளே அறிக்கை தாக்கல் பண்ணி அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த குழு கொடுக்க இருக்க அந்த ரிப்போர்ட் பேஸ் பண்ணி கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு ஒரு நான் நியூ பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவோம், ஃபார்ம் பண்ணுவோம் அப்படின்னு தமிழ்நாடு அரசு சொல்லிட்டு இருக்காங்க. ஆக்சுவலியாக பார்த்தீங்கன்னா இந்த குழு ஃபார்ம் பண்ண வேண்டிய வேலையே இல்லை. ஏன்னா இவங்க ஆட்சிக்கு வந்ததே பார்த்தீங்கன்னா ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் செயல்படுத்தும் சொல்லி தான் வந்தாங்க. அப்படி இருக்கப்போ ஏன் திருப்பி பென்ஷன் ஸ்கீமில் அவங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றலை அப்படின்னு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சியிலேயே ஒரு கூட்டணி கட்சி வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு ஃபேவராக ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க, ஒரு அறிக்கையும் வெளியிட்டிருக்காங்க. அது யாருன்னு கேட்டிங்கன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தான். இந்த கட்சியோடைய மாநில செயலாளர் தான் வந்து ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, வர இருக்கும் சட்டப்பேரவை தேர்தலுக்குள்ள ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் செயல்படுத்தாவிட்டால் கண்டிப்பாக வர இருக்கும் சட்டசபை தேர்தலில் 2026 அப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ், டீச்சர்ஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா மாற்று முடிவை எடுப்பார்கள்ன்ட்டு அவர் கருத்து தெரிவிக்கிறாரு. இது விஷயமா அவர் வந்து செய்தியாளருக்கு பேட்டி கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சட்டசபை தேர்தல் அப்போது ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் செயல்படுத்துவோம் அப்படி சொல்லி தான் வந்து திமுக அரசு ஆட்சிக்கு வந்தாங்க. அந்த வாக்குறுதி நிறைவேற்றலைன்ட்டு இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுக அரசு மீது ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களாக அதிருப்தியில் இருக்காங்க. வரவிருக்கும் சட்டசபை தேர்தலுக்குள்ள இந்த கோரிக்கையை வந்து அரசு நிறைவேற்ற வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் வரும் தேர்தலில் ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களாம் மாற்று முடிவை தான் எடுப்பாங்க. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் நாங்கள் ஃபேவராக, அதுவும் திமுக அரசுக்கு எதிராக வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறதுனால கூட்டணி முறிந்துவிடும் என்ற முடிவுக்கு நாங்கள் வர தேவையில்லை. ஒவ்வொரு பிரச்சனையிலும் எங்களுக்கென தனி நிலைப்பாடு இருக்குது. கூட்டணியில் இருக்கும் என்பதற்காக எல்லா பிரச்சனையிலையும் ஒத்து போக வேண்டிய அவசியமும் இல்லை. இப்போ ரீசெண்ட் இஷ்யூவான இந்த வேங்கைவயல் பிரச்சனையில் கூட பார்த்தீங்கன்னா விசிகா மட்டும் இல்லாமல் நாங்களும் அதிருப்தியில் தான் இருக்கோம். இந்த விவகாரத்தில் சிபிஐ விசாரணை உத்தரவிட வேண்டும் சொல்லியிருந்தோம். ஆனால் இது வரைக்கும் அதை பண்ணலை. அதுக்கப்புறம் வன விலங்குகளால் பயிர்கள் அழிக்கப்படுறப்போ அதை வந்து இயற்கை பேரழிவாக கருதி விவசாயிகளுக்கு முழு இழப்பீடு வழங்க வேண்டும். மேலும் சாகுபடி பகுதிக்குள்ளே விலங்குகள் வராமல் தடுக்க நடவடிக்கை எடுக்கணும்.
அப்புறம் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் பொறுத்த வரைக்கும் எச் ராஜா உள்ளிட்ட இந்த அமைப்பினர் பேசியதை கண்டிக்கக்கூடியது. இது மாதிரி நிறைய விஷயம் வந்து அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா திமுக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி ஏற்பட்டிருக்கு. ஏன்னா இன்னும் 1.5 இயர்ஸ்க்குள்ளவே எலெக்ஷன் இருக்குது. திருப்பி திமுக அரசு வீதிக்கு போய் ஓட்டு கேட்கணும்னா கண்டிப்பாக இந்த ஆட்சியில் வந்து மக்களுக்காகட்டும் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்காகட்டும் அவங்க சொன்ன வாக்குறுதிலாம் வந்து நிறைவேற்றினா மட்டும்தான் அகெயின் பார்த்தீங்கன்னா வீதிக்கு வந்து வாக்கு சேகரிக்க முடியும், மக்களும் நம்பி வாக்களிப்பாங்க. ஆனால் இவங்க கொண்டு வந்த திட்டம், நிறைவேற்றிருக்க திட்டங்கள் எல்லாமே அறக்குறையாக தான் இருக்குது. முழுசாக வந்து எந்த திட்டமும் நிறைவேற்றலை. இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம் ஒன்று கொண்டு வந்தாங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா பயனுள்ள மக்களுக்கு வந்து போய் சென்று சேரலை. நிறைய பேர் வந்து விடுபட்டிருக்கு. பேங்க்கில் லோன் இருக்குது, பேங்க்கில் கோல்டு லோன் வாங்கியிருக்கீங்க, இது மாதிரி காரணம்லாம் காட்டி மகளிர் உரிமை தொகை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கிடைக்கவே இல்லை. இது மாதிரி அவங்க கொண்டு வந்த நிறைய திட்டங்கள்லாம் கரெக்டான மக்களை கரெக்டாக போய் சேரல தான் சொல்ல முடியும். அதே மாதிரி கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸுடைய முக்கியமான கோரிக்கையில் ஒன்றான இந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவோம்னு சொன்னால் கொண்டு வரலை. அது மட்டும் இல்லாமல் நிதி சார்ந்த திட்டங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிடப்பில் போட்டாங்க. முக்கியமாக டீச்சர்ஸ் சம்மந்தப்பட்ட, அப்புறம் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் சம்மந்தப்பட்ட நிதி சார்ந்த திட்டங்கள் எல்லாமே கிடப்பில் போட்டாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு வந்து திமுக அரசு மீது அதிருப்தியில் இருக்குது. அதனால் வந்து இப்போ ஜாக்டோஜியோ குழுவினர் பார்த்தீங்கன்னா பல கட்ட போராட்டங்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. கண்டன ஆர்ப்பாட்டம், சாலை மறியல் போராட்டம், தலைநகரங்களில் போராட்டம், உண்ணாவிரத போராட்டம், இது மாதிரி நிறைய போராட்டங்கள் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. வரவிருக்கும் காலத்தில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே போராட்டங்கள் வெடிக்க அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், திமுக அரசு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோட கோரிக்கையை நிறைவேற்றுவாங்களா இல்லையான்ட்டு. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.